தனியவில் கோதையால் ஓர் வேதை தன்பதி தன் ஊடல் தனிய வந்து அடியில் வீழ தன்னிழல் அணையான் சென்னி மணியடை கண்டே கங்கை மணாளனை ஒப்பீர் எம்மை பணிவது என் என்று நக்கு பரிவு மேல் பரிவு செய்தால் மதுகை வாழ் ஒருவன் அங்கு ஓர் மங்கை தன் வடிவை நோக்கே பதுமமே அடிகை காந்தாள். பயோதரம் நொங்கு கோங்கு காவி புதுமலர் விழிவாய் ஆம்பல் போது அனுமூரல் ஒப்ப போது அதனை வாய் திறந்து காட்டி போமின் என்று அடுத்து நின்றாள். விடை தனி ஏறு அண்ணான் ஒரு விடலை ஓர் வேட்கண்ணால் முன்னு கிடைத்து நும் இடத்து நின் நெஞ்சே கேட்டு வந்து ஒழித்தது அல்வல் தடத்திடை தடைத்திடை ஒழித்த தேயோ தடத்திடை ஒழித்ததோ பூவம் படத்தினை திறந்து காட்டி போகென பற்றி சென்றான மாந்தளிர் அடியார் சாய்ப்ப வளைந்த பூம் சிறை வண்டு அன்னார் கூந்தலில் கிடந்த செம்மல் கோதை மேல் விழுந்த கற்பின் ஏந்திலை அவரை நீத்து பலர் நுகர்ந்து எச்சில்லாக்கும் பூந்துடியவரை துய்க்கும் பேதையர் போன்ற தன்றே புள்ளி மைந்தர் பொருள் கவர்ந்தார் என வள்ளி அன்ன மடந்தையர் கோயிலின் அல்லி நான் மலர் அற்றவின் கைப்பொருள் என்னே என்ன விளைத்தன காயலாம் நன்மை உன் கன்னியர் மைந்தரோடு அம்பலர் கொய்யும் செல்வ நுகர்ந்து கொழுங்கனும் மெய்யும் தோளில் கொடுத்தகரின் வேற்றுமை செய்யும் பெய்கை திளைப்ப சென்றரலோ அன்ன மன்னவர் ஆடும் கயம் தலை நன்ன நீல நளினம் முகூதம் என்று என்ன அன்று எழில் முல்லை செண்பகம் பொன் அம் கோங்கமும் பூத்தது போன்றதே குரவ போதியர் கயம் கலை குருகுமுன் கயலும் அறவும் மாமையும் அளவனும் அன்ன அமும் அகன்ற பருவராள்களும் இருந்தன பகைஞர் மேலிட்டு வருவரேல் எதிர் நிற்பரோபடி இழந்தவரே பன்யனும் சுடார் குடை துரும்பல் வளர்ந்த வீழ்ந்த தன்யனும் திரை அலை துறம் நிறை நிறை தாக்கல் கண்ணும் நீளமும் முகங்களும் கவளமும் வாயும் அன்ன ஆம்பளும் தத்தம்மின் களைவன அணைய குடை பாசியின் விரைந்திர மகிழ்ந்த நீர் குடையும் மாலை ஒன் கணார் கொங்கையும் முகங்களும் மருங்கர் சூழ் அடும் சூழரும் பெடுகொடு மலர்ந்த செந்தாமரை தொகுதி ஆள் தரங்கு நீர் இடை கிடந்து அலைவன அணைய தூ நீர் குடைந்து ஏறும் தன் துணைவியை துணைவன் வாயும் கண்களும் வேறு புற்ற வண்ணம் கண்டு என் கண் ஏய இன்னுயிர் அணையவள் எங்கு உளான் என்னான் காயும் கணால் முளை குளிப்பாட்டினால் கண்ணீரே மங்கை நல்லவள் ஒரு நீர் ஆடுவான் மகிழ்ந்தன் அங்கை பற்றினல் ஏகுவாள் அவன் குடைந்து ஏறும் பங்கைய கணால் ஒருத்தியை பார்த்தலும் சீச்சி எங்கை எச்சில் நீர் ஆடலேன் எனக் கரை நின்றால் வனைந்த பைங்களாளன் கடலான் என புனல் ஆடலின் மார்பின் நனைந்த குங்கும தலை ஏறி நளினமொட்டு அடுத்த புனைந்த கொங்கையால் வடுபட பொடிந்தவள் யார் என்று இணைந்து அழகினல் நெய் சொறி ஏறி என ஒருத்தி வீழ்ந்த காதலும் செய்த தீங்கும் பெரிய வேடலால் போன்ற நெஞ்சினால் குழவி நோய் புறாள் அவன் காண ஆழ்ந்த நீர் இடையமிழ்ந்து வாழ் போன்று அயர்ந்த அயலே தாழ்ந்த அன்னத்தை நோக்கி கைதா என இறந்தாள் கரும்பு போல் மொழியால் ஒரு காரிகை வதனம் சுரும்ப சூழ் கமலங்களும் கமலமாய் தோன்ற விரும்ப காதலன் ஐயுற்று விழுந்தனன் மெல்ல அரும்பு உள்ள கண்டு ஐயத்தில் நீங்கி சென்று அணைந்தான் களைத்த காதலன் முக்குள்வாய் தன் நிழல் கண்டு தவுத்து வாழ் நகை செய்ய மாற்றாள் என்ற சீர் தளிக்க தளிர்க்கை நீட்டினால் கண்டிடல் தடிய தடவினாள் சாலத்துள் ஒழுத்தியோ என என உரை உதைத்தனல் பேதை மாது ஒருத்தி நாறு சுண்ணம் மென் கலவையும் நானும் நாணமும் தம்மென் மாறி வீசி நின்று ஆடுவார் மாலை தானகளத்து ஊறுபாடு அறவந்து அந்தரத்து அழி கவர்ந்து உண்ப ஆறு சொல்பவர் செல்பவர் பொருள் ஒவ்வும் ஆரட்டரே போல பொய்யும் நீலமும் கமலமும் கொண்டு கொண்ட நங்கன் எய்யும் வாளியின் எரிவரால் எரிந்திடு மலரை கையினால் புடைத்து எரிந்தவர் கதிமுகம் பது படக்கண்டு ஐந்து வாழ் நகை செய்து அக மகிழ்ச்சியுள் ஆழ்வார் வாசமின் பன்னீரோடு சுண்ணமும் பாரி வீசுவார் இளம் பிடியோடு வேளமா நிறைபோல் காசு உலாந்துடை வில்லிட வில்லிட கைகளால் அள்ளி பூசு சார்ந்து அவை அழிந்திட புனித நீர் இறைப்பார் பெரும் புனல் தடம் துடைந்து ஆடுவார் ஆயத்து கொப்பு அரும் தனி ஒருமகள் ஒருவன் தன் முகத்து துப்பை வென்ற தம் செம்துவர் இதழ செய்ய வாய் தூணீர் கொப்பளித்தால் ஆம்ப அம் தேன் குடி என குடித்தான ஆழம் அளவிடை சென்னிலை நில் என்று அடுத்ததோர் வேட மன்னவன் விளங்குவான் போல் ஒருவேல் கண் ஏழை தன்னை தன்னை கையால் உழைத்து ஏந்தி வந்து அறைந்தார் சூடுமான் படைத்து இறுதிதோள் தோய்ந்தவன் ஒத்தான மாது இல் ஞானமும் சூடி வாழையும் மெய்யில் பூசு சாந்தமும் ஆர்வம் பொய்கைக்கே கொடுத்து வாசமையினில் அம்புய வசமும் மங்கை மயங்க ஆசை மைந்தரோடு இளையவர் அகன் கரை அடைவார் தையலா சிலர் நனைந்த நுண் ஆணையுள் பொதிந்த மெய்யலாம் வெளிப்பட கரை ஏறுவான் வெள்கி ஐதா குளம் துகில் என அன்பரை கூய்க்கண் செய்ய மாயனை கேட்கும்.